ஃப்ரெண்ட்ஸ், ஜெயந்திபுரம், மதுரை ஜெயந்திபுரம் மார்க்கெட்டு கருவாட்டு கடை பார்த்துக்கோங்க. எல்லா கருவாடுமே இவங்ககிட்ட இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இவரோட ஃபோன் நம்பரு இந்த இருக்குது, பார்த்துக்கோங்க. ஃபோன் நம்பரு வில்லியம்ஸ் கடை. பாக்கெட் போட்டும் கடைகள் கொடுப்பாங்க. திருக்க, இது திருக்கையானே?
ஆமாக்கா, இது வந்து இது நெய் மீன்.
திருக்க. ஆ, இது நெய் மீன். இது வந்து நெய் மீன். இது வந்து பால் சோறா.
இது திருக்க.
இதுதான் திருக்க. திருக்க திருக்க என்னென்ன ரேட்டு?
800 ரூவா.
800 ரூவா. பால் சோறா
பால்சுரா 600 ரூவா.
600 ரூபா. இது நெய் மீன் 1000 ரூபா.
அது 1200 ரூவா பீஸ்.
நீங்கள் 1600.
600.
100 ரூபாங்க 160 ரூபா.
160.
இது பூரா நெத்திலி. நெத்திலி மண் இல்லாமல் மண்ணோட. இது வந்து கொல்லிக்கருவாடு.
கொல்லிக்கருவாடு. கோலாமீன்.
கொல்லிக்கருவாடு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து
ஐர ஐர ஐர.
ஐர மீன் கருவாடு.
இது சென்னாக்குழி.
சென்னாக்கூமி. கிலோ வந்து 400 ரூபா கிலோ.
400 ரூவா.
அந்த கவரில் இருக்கிறது மாசி கருவாடு.
மாசிக்கருவாடு.
மாசி, அது உழுவை.
இது உழுவை.
இது வந்து ஊளி மீன் கருவாடு. மக்களே வாங்க, வில்லியம்ஸ். 5 ரூபாய்க்கு கூட அவர்கிட்ட கருவாடு பாக்கெட் இருக்குது, பார்த்துக்குங்க. ஏன் இதை பார்த்துட்டு வரவங்களுக்கு ரேட்டு கொஞ்சம் குறைச்சி கொடுப்பீங்களா?
ஆமாம்,
ஆ, வந்து கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி சொல்லுங்கள்.
சொன்னது குறைச்சி தான் சொல்லியிருக்கேன்.
ஆ, குறைச்சி தான் சொல்லியிருக்கீங்களா? சரி, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வந்து நீங்கள் சொன்னீங்கனாலே அவர் உங்களுக்கு கொஞ்சம் நாங்கள் யூடியூப்பில் பார்த்துட்டு வரோன்னு சொல்லுங்கள், அவர் குறைச்சி கொடுப்பாரு.
எவ்வளோண்ணே?